Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் கொத்தமல்லி சட்னி எப்படி செஞ்சு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி ஒரு சின்ன கட்டு, ஒரு சின்ன துண்டு கால் இன்ச் சைஸுக்கு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் ரெண்டு, நாலு பச்சை மிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி, ரெண்டு மிளகா வத்தல், ரெண்டு தக்காளி, துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கொஞ்சமாக வாணலில் எண்ணெய் ஊற்றி கருகாமல் வறுக்கணும். உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவக்க வறுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சில்லி இருந்தால் போடலாம், இல்லாட்டி விட்டுடலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகா எல்லாம் வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுக்க ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொத்தமல்லி ஒரு சின்ன கட்டு கொத்தமல்லி கழுகி கட் பண்ணி வச்சுருக்கோம் கொத்தமல்லி போட்டு வதக்கிட்டு அடுப்பை மூணு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. சட்னியை தண்ணியே ஊற்றாம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் தாளித்து நல்லா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசையோட, பொங்கல், தயிர் சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும்.